Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தங்க நகை சேரவும் சேர்ந்த நகை நம்மிடமே நிலைத்து இருக்கவும் ஒரு சில பரிகாரங்களை நம்ம செய்ய வேண்டும். அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தங்க நகை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது இன்றைக்கு வசதியை குறிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கின்றது. ஆனா இன்றைக்கு தங்கத்தை வாங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பலவிதமான சேமிப்புகளை நாம் கரைக்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் பலரும் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் பொழுது ஆபரணங்களை சூடிக்கொண்டு வருகின்றார்கள். இந்த நகைகளை சேர்ப்பது என்பது சாதாரண விஷயமே கிடையாது. கஷ்டப்பட்டு சம்பாதித்து சிறுக சிறுக சேர்த்து வைத்து நகையை வாங்க பலரும் விருப்பத்தோடு இருக்கின்றார்கள். அப்படி வாங்கிய நகை எப்பொழுதுமே நம்மிடமே இருக்க வேண்டும் என்றும் நினைப்பார்கள். ஆனா வீட்டுல ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக உடனே இந்த வாங்கிய நகையை தான் நம்ம அடமானத்துல வைத்து அந்த சூழலை சரி செய்ய வேண்டியது இருக்கு. இப்படி தங்க நகை வாங்குவதையும் அதை நம்மிடமே வைத்துக் கொள்வதற்கும் ஒரு எளிய பரிகாரத்தை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். தங்க நகை சேர வேண்டும் என்றால் அதற்கு குரு பகவானுடைய அருள் இருக்க வேண்டும். தங்க நகைகள் சேருவதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளும் வேண்டும். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு உரிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். புரட்டாசி மாதம் மட்டும் கிடையாது, வார வாரம் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை குரு ஹோரையில தான் செய்ய வேண்டும். அந்த வகையில வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த குரு ஓரையானது வருது. இந்த நேரத்தை தவறவிட்டவர்கள் மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாகவும் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா இந்த நேரங்கள்ல குரு ஓரை நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்குரிய கிழமையாக இருப்பதால் குபேர பகவானுக்குரிய நேரமான ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. மாலை நேரத்துல. இதற்கு ஒரு கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. இதுல முக்கால் பங்கு அளவிற்கு சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு இதுல இரண்டு ஸ்பூன் அளவிற்கு பன்னீரையும் ஊற்ற வேண்டும். அடுத்ததாக இதுல ஒரு ரூபாய் நாணயத்தை போட வேண்டும். ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து நன்றாக பொடி செய்து இந்த தண்ணீர்ல போட்டு விடுங்கள். அடுத்ததாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூளையும் இதில் சேர்க்க வேண்டும்.
இதுல முக்கியமானது என்னவென்றால், இந்த பொடிகளை சேர்ப்பதற்கு ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் தான் பயன்படுத்த வேண்டும். வேறு எந்த விரல்களையும் நாம் பயன்படுத்தக்கூடாது. இப்படி தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தின் மேல் வலது கையை வைத்து அதை மூடிக்கொள்ளுங்கள். மூடிக்கொண்டு மனதார சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறி முடித்துவிட்டு அந்த கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு போய் மேற்கு திசையில் வைக்க வேண்டும். நம்முடைய வீட்டுடைய மேற்கு திசையில வைக்க வேண்டும். சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றிற்கு அருகில் வைத்து விட வேண்டும். தரையில் வைக்கக்கூடாது, சற்று உயரமான இடமாக பார்த்து வைக்க வேண்டும். படுக்கை அறையை தவிர்த்து மற்ற எந்த அறையில வேண்டுமானாலும் இந்த கிண்ணத்தை வைக்கலாம். ஒரு வாரம் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வியாழக்கிழமை இதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் தனியாக எடுத்து வைத்துவிட்டு இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிவிடுங்கள். இதே போல மறுபடியும் வியாழக்கிழமை சுக்கிர ஓரையில இந்த தண்ணீரை தயார் செய்து எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த தண்ணீர்ல சேர்த்து மறுபடியும் மேற்கு திசையில கொண்டு போய் வைக்க வேண்டும். இப்படி செய்யறதுனால பெருமாள், மகாலட்சுமி, குபேரர், குரு பகவான், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்று இவர்களின் அனைவருடைய அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால வியாழக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். வீட்டில் தங்க மழை பொழிவதற்குண்டான வாய்ப்புகள் உடனே அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.